அப்போ ரசூர் சல்லாஹி வஸ்லம் நம்ம இந்த துவா பாடம் இல்லையாண்டுவீங்க இந்த துவா பாடம் இல்லாட்டு கூட நம்ம என்ன செய்யலாம் நம்ம துவா கேட்கிற நேரத்தை சாதாரண துவா கேட்கிற கையேந்தி அப்ப என்ன சொன்னா யாருதான் உன்னை நபி கேட்கக்கூடிய எல்லா கை நான் என்ன செய்யறேன் கேட்குறேன் இந்த துவாக்களை தெரிஞ்சுக்கணுன்னா அந்த வார்த்தைகள் நம்மளுக்கு வரும் உன நபி எதை விட்டெல்லாம் பாதுகாப்பு தேட்டாங்களோ அதை விட்டு நான் என்ன சேறேன் பாதுகாப்பு நம்ம மொழியிலேயே என்ன செய்யலாம் நான் கேட்கலாம் கையேந்தி கேட்கிற நேரத்தில் அன்புள்ள சகோதரர்களே அடுத்ததாக ரசூர் சல்லாஹ் உலி அவர்கள் இந்த அத்தகையத்தில் கடைசியாக கேட்கக்கூடிய துவா இதுதான் ஆரம்பம் இது இடையில பல துவாக்கள் என்ன செய்யும்

சில அறிவிப்புக்களில் கூடுதலான வார்த்தை வருது அந்த வார்த்தைகள் அத்தையார்த்தோடைய கடைசியில் சொல்வார்கள்னுட்டு வரல ஆனால் அத்தையாவத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன துவா என்ன செய்யலாம் கேட்கலாம் எடுத்துனா அந்த துவா நான் அவங்களுக்கு முழுமையான வார்த்தையோட சொல்கிறேன் பிரசூலாக அதுவாக கேட்குறாங்க வாழ்க்கையில் எல்லா மனிதர்களும் நல்ல முறையில் வாழ்கிறதுக்கு முயற்சிக்கிற நேரத்தில் இஹிலாசோடு வாழ்கிறதுக்கு முயற்சிக்கிற நேரத்தில் பாவங்களை விட்டு தப்பி வாழறதுக்கு முயற்சிக்கிற நேரத்தில் நூறு வீதம் முயற்சி எடுத்தாலும் சக்ஸஸ் ஆகலாம் எவ்வளோ தொண்ணூத்தஞ்சு தொண்ணூறும் சக்ஸஸ் ஆகலாம் ஆனால் நம்ம யாருமே நூறு வீதம் என்ன செய்கிறது இல்லை முயற்சி எடுக்கிறது இல்லை அது உண்மை நம்ம யார் அப்படி நூறு வீதம் முயற்சி எடுக்கிறவங்கள குருவா எப்படி அழைக்குது ரிஜால் ஆண் மக்கள் அப்படின்னு எடுக்குது ஏன் ரிஜாலுன் டாத்துல் ஹிஹிம் திஜாரத்துன் வலா பயன் அவர்களை எந்த வியாபாரமோ எந்த கேளிக்கைகளோ எந்த கொடுக்கல் வாங்கல்களோ அல்லாஹுடைய இது விட்டு என்ன செய்யாது அத்தி இருப்பாது அப்படின்னு அல்லாஹ் தால அது ரிஜால்னு சொல்கிறோம் அலவுத்தாலா அதெல்லாம் ஆண் மக்கள் அதே போல் என்னது அதான் மினல் முக்மினின ரிஜாலுன் மு முமீன்களில் சில ஆண்மக்கள் சத கூம ஆஹதுல்லாஹ் அலை இறைவனோடு செய்த ஒப்பந்தத்தை உண்மைப்படுத்தி விட்டார்கள் மின்ஹுமன் கபா நபஹு வமின் ஹும்மைய த மமும் மமின் ஹும்மையன் தலதே உமாபத் அதில் சிலர் மரணித்து விட்டார்கள் இன்னும் சிலர் எந்த மாற்றமும் செய்யாமல் மரணத்தை எதிர்பார்த்து இருக்கிறார்கள் என்ற அல்லாஹ் தர சொல்லுவ அவங்க யாரு மினல் முமின் ஏர் இந்த லெவல்ல மக்கள் இருக்கிறது மிகவும் அறிவு ஆனால் இருந்தால் அல்லாஹுக்கு மிகவும் நெருக்கமான மக்கள் என்ன செய்வாங்க இருப்பாங்க நூறு வீனை எடுக்கிற வரைக்கும் என்ன தவறு வரும் சாதாரண தவறுகள் மனிதன் அடிப்படையில் தவறுகள் எல்லாம் என்ன செய்யும் வரும் நூறு வித முயற்சி எடுக்காம சர்வ சாதாரணமாக முயற்சி எடுக்கிறவங்களுக்கு எவ்வளோ தவறுகள் வரும் அவங்களாம் இந்த துவா கட்டாக என்ன செய்யணும் பாடமாக்கி வச்சிருக்கோம் அந்த துவா பாருங்க ரப் இஹ் ஃபிரில்லி ஹதி அதி ஒஜஹ்லி வ இஸ்ரா ஃபிஃபி அம்ரி குல்லிஹி வமா அன் தா அலமுபிஹிமின்னி ரப் இஹ் ஃபிரில்லி யால்ல எனது பாவத்தை மன்னிப்பாயாக ஹதி அதி எனது தவறுகளை மன்னிப்பாயாக இதுல ஹத்தி அத்தி என்று சொல்றேன் தெரியுமா பெரும் குறிக்கும் சாதாரணமாக மனிதன் நடக்குமே இந்த பாவங்களை குறிக்கும் வஜஹலி நான் அறியாமையில ஏதாவது என்ன செஞ்சிருப்பேன் செய்திருப்பேன் அறியாதவனாக என்ன செய்திருப்பேன் செய்திருப்பேன் அதை அதுக்கும் நான் பாவ மன்னிப்பு இஸ்ராஃபி இஸ்ரா அம்பரி குள்ளி என் வாழ்க்கையில நான் செய்த எல்லா வீண் விரயங்களை விட்டு என்ன செய்யறேன் மன்னிப்பு கேட்கிறேன் நிறைய வீண் விரயம் செஞ்சிருப்பேன் மனிதர்களோ வார்த்தைகள் வீண் விரயம் இருக்கும் செயல்களில் வீண் விரயம் இருக்கும் பொருளாதாரத்தில் வீண் விரயம் இருக்கும் அப்படி நிறைய வீண்மரையங்கள் செய்திருப்பேன் செய்திருப்பேன் அவைகளை விட்டு அவருக்கு நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன் அப்படி என்று சொல்லி எதை நீ என்னை விட அறிந்து வைத்திருக்கிறாயோ எந்த பாவங்களெல்லாம் என்னை விட அறிந்து வைத்திருக்கிறாயோ அதுக்கு நான் உன்னை பாவ மன்னிப்பேன் அல்லாஹூ எனது பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தருவாய்தி நான் வேண்டும் என்று செய்தவைகள் எனது அறியாமை கவனக்குறைவில் செஞ்சவைகள் கவனக்குறைவில் இந்த அத்தனை பாவங்களை மண்ணித்தோர்வாயாக குள்ளுதாளி கழிந்து எல்லாமே என்னட்ட இருக்குது இதெல்லாமே என்ன செய்து என்னிடத்தில் இருக்கிறது ஏத்திரா மிக முக்கியமான வார்த்தையை தான் எல்லாத்தையும் சொல்லிட்டு நிறைய பெற்ற துவாக்கைக்குள்ள என்ன இருக்கு நம்ம வந்து அப்படி ஒரு பெரிய பாவம் செய்யலை சரி ஹதீஸ்ல வந்து அதனால கேட்போம் அப்படின்னு நினைக்கிறோம் அது ஒன்புள்ள சகோதரர்களை என்னுக்குள்ள பெரிய ஃபித்னால் அது உண்டியது பாவம் செய்யலைன்னு நினைக்கிறது நிறைய பேர் வந்து பாவம் செய்யலைன்னு நினைக்கிற ஒரு பெரிய ஃபித்னா அவர் வந்து கணக்கு பார்த்தாருன்னா என்னது நான் நினைச்சு பார்த்தா பெரிய எந்த பாவம் நான் செய்தில்லை மிஞ்சி போனால் ஒரு ஜமாத்து தொழுகையில் கலந்து கொள்ளாம இருப்பேன் இவங்க எல்லாம் யாரோட சேர வேண்டியவர்கள் ஜக்கரியா அலே இஸ்லாம் இவங்க எஹியா இஸ்லாம் சொல்றாங்க வாழ்க்கையில் ஒரு தவறை தவிர வேறு எந்த தவறும் செய்ததில்லை என்றான் அலேஹலாம் ஒரு தவறை தவிர வேற எந்த தவறும் செய்யல அப்ப இவங்க எந்த லிஸ்ட்ல போக வேண்டியவங்க அந்த லிஸ்ட்ல போக வேண்டிய பொதுவாகவே பாவத்துக்கு பயப்படுற நிலைமையில தான் நபிமார்கள் இருந்தார்கள் அவங்க செய்யல குறைவு ஆனா அவங்க மருமையில என்ன செய்வாங்க அதுக்கு பயப்படுவாங்க ஆனா இந்த என்ன செய்கிறாங்க

முன்பின் செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கின்ற வரைதானே அதெல்லாம் எப்படி தெரியுமா நிறைய பேர் மொழிபெயர்க்கிறாங்க நாற்பது வயசு வரை இப்போ ஐம்பது வயசு வரை சொல்லுவாங்க வந்திருக்கான் வைங்களே ஐம்பது வயசுக்கு முந்தினது மன்னிக்கப்பட்டாச்சு ஐம்பது வயதுக்கு பிந்தியது மன்னிக்கப்பட்டாச்சு அதே போல் நம்ம துவாக்கே கூட யாரெல்லாம் எனக்கு அவர் யாரெல்லாம் ரமணானில் எழுந்து வணங்குறாரு அவருக்கு முன்பா அவங்களும் மன்னிக்கப்படும் பின் காலத்தில் ஒரு செய்கிறப்ப மன்னிக்கப்படும் அப்படின்னா என்ன இப்போ நிறைய பாவம் செய்யலாம் ஏன் கன்ஃபார்ம் தானே நம்மளால நீங்கள் எழுப்பி தொழுதுட்டீங்க இனி பிற்காலத்தில் உள்ள பாவங்களும் மன்னிக்கப்படும் அப்படி இல்லை மொழிபெயர்ப்பு ஆரம்பமாக செய்த பாவங்களும் அண்மையில் செய்த பாவங்கள் முந்திய வைகள் பிந்திய வைகண்டா அதுதான் இது பிந்திய வைகண்டா என்னது இன்னொரு இருபது வருஷம் வந்தால் அதுக்கெல்லாம் சேர்த்து பாவம் பண்ணிப்பு எக்ஸ்ட்ரா விளங்கிட்டா நான் செய்வேன் நீ மன்னிக்கணும் நான் செய்வேன் என்ன செய்யணும் நீ மன்னிக்கணும் என்பது பாவம் மன்னிப்பே அல்ல இப்போ முந்திய வைகள் பிந்திய வைகன்றது உங்கள் லைஃப்பில் பிந்திய வைகள் அல்ல நீங்கள் வாழ்ந்த காலத்தில் ஆரம்பமானவைகள் அதுக்கு பிந்திய வைகண்ட அர்த்தம் இப்படி தான் நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும் இப்போ அன்புள்ள சகோதரர்களை அல்லாஹு ஃபிரலிமா கத்தம் துவமாக கருத்து ஆரம்பமாக செய்த பாவங்கள் நான் பிற்படுத்தியவைகள் அதே பண்ணுவா அசருத்து அம்மா ஆயலன் தூ பகிரங்கமாக செய்தேனோ அதை ரகசியமாக செய்தேனோ அவைகள் இதில் இன்னொரு விஷயம் சொல்லிக்கணும் இந்த ரகசியமாக செய்கிறவங்க இஹ்லாஸ் என்ற பேரில் என்ன செஞ்சிடறாங்க வெளிப்படுத்திடுறாங்க நம்ம இஹலாஸ் ஆயிருக்கணும் தனிமையில் பாவம் செய்கிறோம் இகலாஸ் ஆகிக்கிறேன் என்ன வழி நான் தனிமையில் என்னென்ன பாவம் செஞ்சேன் நோட்ஸ் அடிச்சிடுறது யாருக்கு மத்தவன் சொல்லிடுறது நான் வந்து இஹ்லாசா இருக்கிறேன் உள்ளும் புறமும் நல்ல முறையில இருக்க விரும்புகிறேன் என்ன செய்யணும் வெளியில எப்படி வாழ்றாய் அதே மாதிரி உள்ளுக்கு வாழ நினைக்கணும் இவர் என்ன நான் வெளியில எப்படி மாதிரி வாழும் வாழ உள்ளுக்கு பேர்ல உள்ள வெளியே கொண்டு வந்துடுது அப்ப சமம் தானே அப்ப என்ன சமம் என்ற பெயர் சொன்னாங்க உம்மத்தி எல்லாருக்கும் பாவம் அணிக்கப்படும் இல்ல முஜாஹிரீன் யாரெல்லாம் பாவத்தை செய்துவிட்டு நான் பாவம் என்று பகிரங்கமாக பேசுகிறார் அவரை தவிர அவர் தௌபா செய்தாலும் சொல்லுவாங்க ஏன் நீ பாவத்தை வந்து சிம்பிளா என்ன செய்யறாய் நினைக்கிற தான் பேசுறாய் நான் என்னென்ன பாவங்கள் செய்தேன் நல்லா தௌபா செஞ்சிருப்பாங்க எனக்கு ரெண்டு முகம் இருக்கு நல்லா பேசிக்கின்ற திடீர்னு கோவந்தனே எனக்கு ரெண்டு முகம் இருக்குது பத்து வருஷத்துக்கு வந்து நான் இருந்த கோலம் தானே அப்படி மட்டும் இன்றைக்கு இருந்திருந்தா இன்னைக்கு நேரத்தை நிற்கவே மாட்டீங்க அப்படின்னு இது என்னமோ திறமையான வாழ்க்கை வாழ்ந்த மாதிரியும் அதை இப்ப வந்து சொல்லி காட்டுற மாதிரி பேசுவாங்க எனக்கு ரெண்டு முகம் இருக்குது எல்லாம் நயவஞ்சமான வார்த்தைகள் ரெண்டு முகம் இருக்குது என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது கேட்டு பாருங்க ஊர்லேருந்து என்ன சொல்லுவாங்க நல்ல தர்மவாளியன்னு சொல்லுவாங்களா அவனை பத்தி அதை தான் கேட்டு பாருங்கன்றாங்க அதைத்தான் என்னையோட கூட பேசாங்கன்னா குலகாரம் எது கோவ நேரத்தில் அது வரைக்கும் கோவம் தான் என்ன செஞ்சிருவான் தன்னை ஏச ஆரம்பிச்சிடுவான் இதெல்லாம் என்ன அதாவது ஒரு நம்மளை வந்து இந்த மாதிரியான ரகசியமான வாழ்க்கையை பகிரங்கமாக கொண்டு வரது இவங்களுக்கு மன்னிக்கப்பட மாட்டார் ரசோல் அவன் சொன்னாங்க இரவுல பாவம் செய்த நிறத்த இவன் திரை போட்டிருந்தான் இவன் காலையில் என்ன செய்யறான் அந்த திரையை கிழித்து வீசுகிறான்னு சொன்னாங்க ரசோலா அல்லாவுடைய திரையை கிழிக்கிறான்டா அளவுக்கு தனிமையுடைய பாவத்தை குறைக்க பார்க்கணும் வமா வமா அஸ்ரத்து நான் பகிரங்கமாக செய்தவை ரகசியமாக செய்த அந்த பாவங்களை மன்னிப்பாயாக அந்த முகத்தீப் நீதான் முட்படுத்துகின்றவன் நீதான் பிற்படுத்துகின்ற எல்லா கதிரில் நடக்கிறது தான் இன் கதிர் நீ எல்லா விஷயங்கள் மீதும் சக்தி பெற்றவன் என ரசூல் சலாஹி வந்து கேட்டாங்க இது புகாரில் ஆறாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டாவது இந்த ஹதீச நீங்க பார்க்கலாம் முஸ்லீம்ல ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி எட்டாவது இக்கத்தில் எப்படி வருதுன்னா வத் தஸ்லீம் கடைசியாக ரசூ சலாஹ்லம் தஷஹூதுக்கும் சலாத்துக்கும் இடையில் சொல்லக்கூடிய கடைசி வார்த்தை அல்லாஹு தெளிவாக என்ன செய்து இதுதான் கடைசியாக ரசூல் சலா சொல்லக்கூடிய வார்த்தைன்னு பண்புள்ள சகோதரர்களை இந்த துவாக்கள் ரசூசல்லி வல்லலம் அவர்கள் அத்தஹியாத்திலே சொல்லக்கூடிய துவாக்கள் இதெல்லாம் நம்ம அளவுக்கு பாடமாக்க முயற்சிக்க வேண்டும் காரணம் நீங்கள் நிறைய துவாக்கள் படிச்சிருப்பீங்க ஆனால் இது மாதிரியான வார்த்தைகள் பயன்படுத்தி வர துவாக்கள் குறைவு கேட்க வேண்டும் அடுத்த கட்டமாக கடைசியாக நம்மளால என்ற அளவுக்கு பாடமாக்கிற முயற்சி எடுக்கணும் நம்மளால கொண்டிருக்கிற நேரத்திலும் நாங்கள் அத்தகையாத்துடைய நேரத்தில் எல்லா மொழியிலும் துவா கேட்கலாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும் எப்படி எல்லா மொழியிலும் என்ன செய்யலாம் துவா கேட்கலாம் இதுல வந்து கருத்து முரம்பாடு இருக்கிறது ஆனால் நான் உங்களுக்கு வந்து தெளிவாக ஒரு ஆதாரத்தை முன்வைக்கிறேன் நீங்க புரிஞ்சுக்கொள்ற மாதிரி எல்லா மொழியிலேயே கேட்கலாம் இடத்துல நீங்கள் எப்படி வணங்கிக்கணும் துஆ கேளுங்கள் என்று குர்வானில் வரக்கூடிய வசனங்கள் ஹதீதிலே வரக்கூடிய வசனங்கள் எல்லாத்தையும் நீங்கள் எப்படி புரிஞ்சு கொள்றீங்க துவா கேளுங்க துவா கேட்டால் அல்லா உங்களுக்கு நெருக்கமாக இருக்கிறான் நீங்கள் கேட்ட உடனே பதில் சொல்ல தயாராக இருக்கிறான் இவைகள்லாம் துவாக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரங்கள் இதெல்லாம் நீங்கள் எப்படி வழங்கிக்கிறீங்க இது வரைக்கும் நம்ம நம்ம பாசையில் கேட்கறது தான் வழங்கி வச்சுக்கிறோம் அப்படித்தானே வேற யாரும் வேற மாதிரி விளங்கலையே எல்லா விஷயத்திலையும் துவா கேளுங்க தகஜத்தில் கேளுங்க அப்போ கேளுங்க இப்போ கேளுங்க எல்லா துவாவையும் நாங்கள் அப்படி தான் வழங்குறோம் நம்ம நம்மட மொழியில கேட்பதை தான் இந்த ஹதீஸ் என்ன குறிக்குது எதை வச்சு அப்படி வழங்கினோம் துவா கேளுங்கன்னு வந்திருக்கு அதனால விளங்கினோம் வேற ஒன்றும் வரல துவா கேளுங்கள் என்று வந்திருக்கு அதனால விளங்கினோம் இதே தான் இங்கேயும் தொழுகையில என்ன வருது உங்களில் நீங்கள் யாரெல்லாம் உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அத்தனை தேவைகளும் விருப்பமான தேவை என்ன செய்ய தேர்வு செய்து கொள்ளுங்கள் துவாவை தேர்வு செய்து கொள்ளுங்கள் வருது இன்னொரு வார்த்தை என்ன சொன்னேன் மஸ்அலா பிரச்சனையை கேளுங்க ஒருவருடைய பிரச்சனை என்ன செய்யும் குடும்ப பிரச்சனை இருக்கும் அவருக்கு து பாடம் ஆகியாது என்ன செய்யறது அத்தையாத்தே இல்லை அப்படியா எனக்கு அது துவா பாடம் இல்லை அப்படின்றது அல்லது என்ன அவசரமான ஒரு நோய் தீர வேண்டி துவா பாடம் இல்லை அத்தை கேட்க தடை அப்படி அர்த்தம் இல்லை இதுக்கு ஒரு காரணம் வச்சுக்கிறாங்க தொழுகையில் அரபு மொழி அல்லாத வேற மொழி என்ன செய்யக்கூடாது பேசக்கூடாது இதுக்கு என்ன ஆதாரம் தொழுகையில் அரபு மொழி அல்லாத வேற எந்த மொழியும் நம்ம சொல்லக்கூடாதுக்கு என்ன ஆதாரம் தொழுகையில் அரபு மொழியும் சொல்லக்கூடாது நல்லா விளங்குங்க எப்படி விளங்கணும் தொழுகையில் அரபு மொழியும் சொல்லக்கூடாது ஒருவர் ஒருவர் இப்படி இருந்துட்டு அவர் அரபில் பேசலாமா தொழுகை அழிக்கிறாரு அவர் நினைக்கிறார் ஒரு சப்ஜெக்ட் உண்டு அதை நம்ம இப்படி செய்யணும் அரபில் அப்படி சொல்லலாமா அவர் சொல்ல இயலாது ஏன் தொழுகையுடைய மொழி என்ன தெரியுமா ஹதீதிலும் குருவானிலும் வந்த மொழி தான் தொழுகையுடைய விஷயம் ரசூல் சல்லா அலி அவர்கள் அல்லாஹு பா இது பைனியன் சொன்னாங்களா அப்படியே சொல்லணும் அவருக்கு வேற மாதிரி ஒரு வார்த்தை வந்து என்ன செய்யக்கூடாது சொல்லக்கூடாது அதே போல என்னது சூரத்தில் பாத்திய ஓதணுமா அப்படியே சொல்லணும் அதை மாற்றக்கூடாது அதே போல ருக்குலை தான் சொன்னாங்களா அதான் சொல்லணும் வேற வார்த்தை சொல்லக்கூடாது அரபல்ல அரபில் கூட என்ன செய்யக்கூடாது அவர் இன்னொரு வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது அலமது இல்லா ரபில் ஆலமீன் அல்மது உள் இல்லா ரபில் ஆலமீன் சொல்ல இயலாது ரெண்டு ஒன்று தான் சொல்ல அது வந்த வார்த்தையை அப்படியே யூஸ் பண்ணணும் எப்போ மாற்றலாம் எப்போ வேற வார்த்தை யூஸ் பண்ணலாம் ரசுலா துவா கேளுங்க என்ன செய்யலாம் யூஸ் பண்ணலாம் துவா கேளுங்கன்னு ஒரு இடத்துல சொல்கிறாங்க கேளுங்க எந்த இடத்துல ரசூல் இது மட்டும் தான் சொல்லணும்னு சொல்லி தந்திக்கிறாங்களோ அந்த இடத்துல என்ன செஞ்சிடணும் நிறுத்திடணும் இது சிம்பிள் இதான் சுஜூதுக்கும் இதான் சுஜூதுக்கும் இதில் எப்படி எப்படி எல்லாம் பிரிச்சுக்கிறாங்க தெரியுமா பர்லு தொழுகையில் கேட்கக்கூடாது சுண்ண தொழுகையில் கேட்கலாம் இது எங்கிருந்து வந்தது என்ன ஆதாரம் இருக்கு நாங்கள் என்ன ஆதாரம் அரபு மொழிக்கு வந்து பர்லு தொழுகைக்கு ஒரு ஆதாரம் சுண்ண தொழுகைக்கு ஆதாரம் ஏதாவது இருக்கிறதா சிம்பிள் அதாவது தெளிவாக யோசிக்கணும் இல்லை கருத்து முரம்பாடான ஒரு மசாலாவாக இருந்தாலும் ஆதாரம் ஒரு பகுதியில் சரியாக நிற்கணும் அல்லது தொழுகையின் மொழி அரபணி எங்கே ஹதீஸ் வந்திருக்குதா அரபு அல்லாத மொழி குரல பேசக்கூடாது வந்துருக்குதா அப்படி இல்ல அரபிகளும் கூட தங்கள மொழிய பேச கூடாது எதுல தொழுகையில இது எங்களுக்கு அன்னிய மக்களுக்கு மட்டும் உள்ள பிரச்சனை இல்ல அரபிகளுக்கு உள்ள பிரச்சனை நான் பாடமாக்காத துவா கேட்கலாமான்றது யாருக்குள்ள பிரச்சனை அரபிக்கு உள்ள பிரச்சனை தான் இந்த மசாலா வந்து அன்னிய மக்கள்கிட்ட மட்டும் இல்ல இல்ல யார் தான் இருக்குது அரபிகளுக்கு மத்தியே இருக்குது அவர்களுக்கு துவா பாடமாக்காதவங்க இருப்பாங்க அவங்க என்ன செய்வாங்க அவங்களோட விருப்பமான துவா கேட்கலாமான்னு யோசிப்பாங்க கூடுமா கூடாதா கூடும் அப்ப அரபு மொழி பிரச்சனை இல்லை இங்க ரசூல் சல்லா அலுவலம் சொன்ன வார்த்தை அல்லாத வார்த்தைகளை பயன்படுத்தலாமா இல்லையா இதான் பிரச்சனை பயன்படுத்த கூடாதுன்றவங்க ஆதாரம் சொல்லணும் ஏன் துவா கேளுங்க துவா கேளுங்கன்னு வந்த இடங்கள் எல்லாம் எல்லா மொழியும் விளங்குறமா இல்லையா அதே மாதிரி தான் இந்த இடத்துல விளங்கணும் ரசூல் என்ன சொன்னாங்க நீங்கள் சுஜூதில் இருந்தால் அல்லாவுக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கிறீங்க அதனால உங்களுக்கு விரும்பின துவா என்ன செய்யுங்க கேளுங்க என்றாங்க இப்போ விரும்பின துவாவை கேளுங்கடா என்ன எனக்கு தேவை எனக்கு என்ன கஷ்டம் அதை தான் நான் கேட்பேன் அப்போ எந்த மொழியிலும் கேட்கலாம் தொழுகையில் எல்லா மொழியிலும் கேட்க அனுமதிக்கப்பட்ட இரண்டு இடங்கள் என்ன அத்தகிய கடைசி பகுதி இதுக்கு மாற்றமான எந்த கருத்தாக இருந்தாலும் ஆதாரமற்ற நிலையில் அல்லது தொழுகையுடைய அரபு மொழி என்று கட்டுப்படுத்துகிற நிலையில் எனது உருவாகின கருத்தை தவிர வந்து நம்ம விளங்க முடியாது என்பதில் உறுதியாக நிற்கும் அதனால அத்தகையாத்துடைய விஷயத்தில் எங்களால் இயந்த அளவுக்கு நம்ம பாடமாக கொள்ள முயற்சிக்க வேண்டும் முடியாமல் போனவர்கள் அத்தகையாத்துல வந்து இதை நம்ம சொல்லிவிட்டு என்ன செஞ்சிடணும் வேற இந்த மாதிரியான வேற மொழியை கேட்கலாம் அதே நேரத்தில் அத்தகையாத்துக்கு பிறகு அல்லாஹுமை இன்னி ஆவுல்பிக்கமி அதாபில் கபி என்ற துவா நசூல்லாஹ் சல்ல லாகு உலி எந்த துவாவையும் அந்த துவா கேட்காமல் என்ன செய்தில்லை கேட்டது கிடையாது அதனால துவா கேட்கக்கூடியவர்கள் முதலில் அதை விட்டு பாதுகாப்பு தேடுவது வாஜிப் கடமை என்பதை என்ன செய்யணும் புரிந்து வசூலாங்கோட ஓட பள்ளியத்தை அவ்வதுமின் அர்பா இன்னைக்கு அவங்களோட முடிந்து விட்டால் நாலு விஷயங்களை விட்டு என்ன செய்க பாதுகாப்பு தேடுங்கள் கட்டளையாக ரசூல் சல்லா அலுவலம் என்ன செய்திருக்கிறார்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அன்புள்ள சகோதரர்களே சலாத்துக்கு பின்னால் துவா கேட்கிறது சிறந்ததா இறைவனோடு நம்ம உரையாடி கொண்டிருக்கிற நேரத்தில் துவா கேட்பது சிறந்ததா அந்த நேரத்தில் தான் நிறைய ஹலால் ஹராமாக்கி தான் இறைவனோடு இருக்கிறோம் சாப்பாடு இல்லை குடும்ப வாழ்வு இல்லை தண்ணி இல்லை எதுவும் இல்லை யாரோட அதெல்லாம் சாப்பாடு நிமிஷம் தான் ஹாரம் சாப்பிடலாமா ஹலால் தான் சாப்பாடு ஆனால் தொழுகையில் ஹாரம் அந்த நேரத்தில் இறைவனோடு உரையாடுறோமே அந்த டைம்ல கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள் மிகவும் சிறந்த பிரார்த்தனை என்ன செய்யணும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் அதனால் அன்புள்ள சகோதரர்களே இது போன்ற துவாக்களை அளவுக்கு நமது வாழ்க்கையில இன்வால்வ் பண்ணி நம்ம கேட்போமாக இருந்தால் நிச்சயமாக என்ன செய்யும் வாழ்க்கையில நம்ம ட்ரை பண்ணி கொண்டிருக்கக்கூடிய மாற்றங்களை எல்லாம் இந்த துவாக்கள் என்ன செய்யும் கொண்டு வந்து நமக்கு சேர்க்கும் நிறைய கயிர்களை இது ஏற்படுத்தும் வாழ்க்கையில் நம்ம என்னதான் திட்டமிட்டாலும் அதை அங்கங்க அசஞ்சு என்ன செய்யும் ஓடர்கள் மாறிப்போவோம் இந்த துவாக்கள் திக்கர்கள் என்ன செய்யும் அதை ஒழுங்குபடுத்தி கொண்டு போய் எங்களுக்கு சேர்த்து விடும் அல்லாஹுரப்பல் ஆலமின் படித்த இந்த விஷயத்தை முயற்சி எடுத்து நம்ம மாற்றம் கொள்ளக்கூடிய மக்களாக என்னையும் உங்களையும் ஆக்கியால் புரிவானாக